இயேசுவின் சொல்லப்படாத கதைகள் என்ற தலைப்பில் வீடியோ வெளியிட்ட கலவை வெங்கட் என்பவர் உத்தம நிதானிப்புடன் பேசாமல் இயேசுவின் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் கடும் கசப்பான எண்ணத்துடன் தனது சொந்த வெறுப்பையும் கருத்தையும் கூறியிருந்தார். இயேசு சோதிக்கப்படுகிற போது சாத்தான் அவரை எருசலேம் தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். அப்போது சாத்தான் வாயடைத்து போனான். இதே போல இப்போது இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது என எழுதப்பட்டிருப்பதால் இதை கிறிஸ்தவர்கள் செய்து காட்டுமாறு சவால் விடுகிறவர்கள் கிளம்பியிருக்கிறார்கள். ஒரு தந்தை தன் மகனிடம் எந்த சூழ்நிலையிலும் ஆபத்தில் இருந்து உன்னை பாதுகாப்பேன் என கூறினால் அந்த மகன் போய் கடலில் குதித்து அல்லது நெருப்பில் விழுந்து தந்தையை சோதித்து பார்க்க மாட்டான். அப்படி செய்கிறவன் மனநிலை சரியில்லாதவன். ஒரு நல்ல மகன் தகப்பன் தன் மீது வைத்திருக்கும் அன்பை உணர்ந்து எந்த சூழ்நிலையிலும் தானும் அன்பாக இருப்பான். இதைத்தான் கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் யாருக்காகவும் விஷத்தை குடித்து நிரூபிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. எத்தனை பேர் சர்ப்பத்தை வணங்குவதுடன் குண்டலினி சர்ப்பத்தை தங்களுக்குள் வைத்துக் கொண்டு விஷ சொற்களுடன் இயேசுவுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சர்ப்பத்தின் விஷத்தை மனிதர்களுக்குள் இருந்து கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். மலைகள் பெயர்ந்து போகும் என கூறப்பட்டிருப்பது மலை போன்ற பிரச்சனைகள், தடைகளை பற்றித்தான். ஆவியான தேவன் கூறிய ஆவிக்குரிய விடயங்களை விளங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள். மறண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போல கிறிஸ்தவர்களை வெறுக்கிறவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாலும் பிழைத்தான். கிறிஸ்தவ போதகர்கள் எல்லாரும் சாப்பிட்டு கொழுத்து போயிருப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் சாப்பிடாமல் உபவாசத்துடன் ஜெபித்து ஏழைகளுக்கு உணவளித்து அனாதை விடுதிகள் அமைத்து பராமரிக்கிற கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் ஏராளம். அடுத்த வேளை உணவுக்கு வழியில்லாத சூழ்நிலையிலும் அடுத்தவர் குறை தீர்க்கும் பல தேவ ஊழியர்கள் இருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூறுகளில் பிரிட்டனில் கோலரா நோயினால் பெற்றோர் இறந்துவிட அனாதைகளாகிவிட்ட பிள்ளைகள் பிச்சை எடுக்கும் அல்லது களவெடுக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஜார்ஜ் முல்லர் என்ற தேவ மனிதர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அனாதை சிறுவர்களை விடுதிகள் அமைத்து பணமே இல்லாத சூழ்நிலையில் கூட ஜெபத்துடனும் விசுவாசத்துடனும் பராமரித்தார். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பிள்ளைகளுக்கு கல்வி கற்பதற்கு உதவினார். இதே போன்ற தன்னலமற்ற சேவையினால் இன்றும் கூட இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் பயன் பெறுவோர் ஏராளம்.
மேல் நாடுகளில் பணம் காய்க்கும் மரங்கள் இல்லை. இங்குள்ள கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவின் அன்புடனும் தியாக உள்ளத்துடனும் உதவி செய்கிறார்கள். ஒரு சிலர் துஷ்பிரயோகம் செய்வதால் எல்லாரையும் குறை கூறுகிறவர்கள் ஸ்டீரியோ டைப் மென்டாலிட்டி உடையவர்கள். இது ஒரு மென்டல் ஷார்ட்கட். இவர்களால் உண்மையை அறிந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியாது. எப்போதும் பாரபட்சம் உடையவர்களாகவே இருப்பார்கள். இப்படிப்பட்ட கலவை வெங்கட் என்பவர் முதலில் இயேசுவை பற்றி ஏராளமான பிழைகளையும் குற்றங்களையும் சொல்லுவாராம். அடுத்த பாகத்தில் இயேசு என்ற ஒருவர் இருக்கவே இல்லை, அது வெறும் கட்டுக்கதை என நிரூபிப்பாராம். இயேசு என்ற ஒருவர் இருக்கவில்லை என்றால் எங்கிருந்து இல்லாதவர் மீது அத்தனை குற்றச்சாட்டுகள்? இதற்கு ஹவார்ட் யூனிவர்சிட்டி பேராசிரியரின் துணை வேறு. மனநிலை சரியில்லாதவரால் தான் இப்படி பேச முடியும். அதுவும் இயேசு மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருந்தார் என நிரூபிக்க முயற்சிக்கிறார். வேதாகமம் கட்டுக்கதையாம். ஆனால் இயேசுவை பற்றிய தனது வக்கிர கருத்துக்களுக்கு மட்டும் வேத வசனங்களை சான்றாக எடுக்கிறார். இதை கேட்கிற எல்லாருமே முட்டாள்கள் அல்ல. இயேசு தம்மை மற்றவர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்று மனநிலை பாதிப்பில் கூறியதாக சொல்லும் இவருக்கு தெரியுமா, இயேசு பிறப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன், அதாவது கிறிஸ்துவுக்கு முன் பத்தாம் நூற்றாண்டில் தாவீது ராஜா சங்கீதம் இருபத்தி இரண்டில் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள், என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எனவும் கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டில் ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார் எனவும் தீர்க்க தரிசனமாக முன்னுரைத்துள்ளார்கள். மனித அறிவினால் இப்படி அறிவிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. மனித மூளையினால் இவற்றை விளங்கிக் கொள்வதற்கும் சாத்தியமில்லை. இயேசுவின் வாழ்க்கையை பற்றி இயேசுவின் சீஷர்களை விட வேறு யாருக்கும் சரியாக எழுத முடியாது. ஹவார்ட் யூனிவர்சிட்டி பேராசிரியராக இருந்தாலும் சரி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பேராசிரியராக இருந்தாலும் சரி, அதை மாற்றி எழுதுவதற்கான தகுதியும் உரிமையும் கிடையாது. இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. தேவன் இல்லை என்றும் அவர் பிழையானவர் என்றும் மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். இயேசு கடலின் மேல் நடந்து வந்த போது மத்தேயு, மாற்கு, யோவான் ஆகிய சீஷர்கள் படகில் இருந்தார்கள். அவர்கள் படகு நடுக்கடலில் இருந்த போது இயேசு கடலின் மேல் நடந்து வந்தார் என எழுதியிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒருவர் இயேசு ஆழமில்லாத கடலில் நடந்து வந்தார் என கூறுகிறார். அப்படி எங்கே ஆழமில்லாத கடல் இருக்கிறதோ தெரியவில்லை. இயேசுவை பற்றி அநாகரீகமாக பேசுவதற்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எசேக்கியேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் எருசலேம், சமாரியா ஆகிய நகரங்கள் தான் ரெண்டு பெண்களாக கூறப்பட்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக உள்ளது. அவர்கள் செய்த விபச்சாரம் தங்கள் அயல் நாட்டவரை போல நரகலான விக்கிரகங்களை வணங்கியது தான் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதை இயேசுவுக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள் எனவும் அவர்கள் விபசாரிகள் எனவும் கூறுவது எவ்வளவு அறிவீனம்.
கல்லையும் மண்ணையும் விக்கிரகமாக செய்து கடவுள் என கூறி வழிபடுவது கர்த்தரின் பார்வையில் விபசாரத்துக்கு சமமான அருவருப்பு. இதைவிட அதிக அருவருப்பு சூரிய நமஸ்காரம் என இதே எசேக்கியேல் எட்டாம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. சாத்தானும் அவனுடைய தள்ளப்பட்ட தூதர்களுமே சூரியன், சந்திரன், கிரகங்கள் போன்ற வான சேனைகளினூடாகவும் விக்கிரகங்களினூடாகவும் வணங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று எட்டு கூறுகிறது. இதனால் தான் விக்கிரக ஆராதனையை விட்டுவிடுமாறு கிறிஸ்தவர்கள் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு உலகில் வாழ்ந்த போது பாவிகள், நோயாளிகள் போன்றோருடன் இருந்ததால் அவரை மிகவும் இழிவாக பேசியிருக்கிறார். இது மற்றும் ஒரு அறிவீனம். இயேசுவே நோயாளிகளுக்குத்தான் வைத்தியர் தேவை எனவும் பாவிகளை ரட்சிப்பதற்காகவே நான் உலகத்துக்கு வந்தேன் எனவும் கூறினார். மதர் தெரேசா வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகள், அனாதைகளுடன் எப்போதும் இருந்ததற்கு காரணம் அவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான். இப்படிப்பட்ட தேவைகள் உள்ளவர்களுடன் இருப்பது தான் உண்மையான தியாகம். இயேசுவும் இப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே அவர்களுடன் கூடவே இருந்தார். நேரடியாக இயேசுவை விசாரித்த ரோம தேசாதிபதியாகிய பிலாத்து, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன் என கூறினான். ஆகவே இப்போது ஒருவர் இயேசு குற்றவாளி என கூறுவது எந்த விதத்திலும் பொருத்தமற்றது. இயேசுவை எதிர்த்த யூதர்களை இயேசுவின் இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொல்லி ஏறத்தாழ இரண்டாயிரம் வருடங்களாக அந்த பழியை சுமந்து கொண்டார்கள். யூத எதிர்ப்பு தான் கிறிஸ்தவம். யூத எதிர்ப்பு என்ற ஒரு விடயத்தை எடுத்துவிட்டால் கிறிஸ்தவத்தில் ஒன்றுமே இல்லை என கூறுவது கீழ்த்தர முட்டாள்தனம். யூத மத தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதல் தான் கிறிஸ்தவம். பழைய ஏற்பாடு முழுவதுமே யூத நூல்தான். புதிய ஏற்பாடும் யூதர்களால் எழுதப்பட்டது. முதல் கிறிஸ்தவர்களும் யூதர்கள். கிறிஸ்தவத்தை உலகில் முதன் முதல் பரப்பியவர்களும் யூதர்களே. கிறிஸ்தவர்கள் எப்போதும் யூதர்களை ஆதரிக்கிறார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. இஸ்ரேலின் விடுதலைக்காக சிறு வயதிலிருந்தே ஜெபித்து வந்த பிரிட்டிஷ் ஜெனரல் அலன்பி என்பவர் நானூறு வருடங்களாக ஒட்டோமானியரிடமிருந்த இஸ்ரேலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் விடுவித்தார். கிறிஸ்தவ நாடான பிரிட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் யூதர்களுக்கான தனி நாடாக இஸ்ரேலை ஸ்தாபிப்பதற்கான பால்ஃபர் டிக்ளரேஷனை வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் ஸ்தாபிக்கப்பட்ட போது கிறிஸ்தவ நாடான அமெரிக்கா பதினொரு நிமிடங்களிலேயே அங்கீகரித்து ஆதரவு வழங்கியது. அரபு நாடுகள் போரிட்ட போதெல்லாம் கிறிஸ்தவர்களின் ஆதரவு இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டது. இன்றும் ஐக்கிய நாடுகள் சபையும் உலகமே எதிர்த்த போதிலும் அமெரிக்க அதிபரும் இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன்ஸும் தான் இஸ்ரேலை முழுமையாக ஆதரிக்கிறார்கள்.
புராணங்களில் மூழ்கி கிணற்று தவளையாக இருந்து வாய்க்கு வந்தபடி பேசுவதை விட்டு நடைமுறை விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை பற்றி இவர் தனக்கு தெரிந்ததை தனது அறிவு மட்டத்துக்கேற்ப கூறியிருக்கிறார். ஆனால் உலகெங்கும் பில்லியன் கணக்கானோர் சத்தியத்தை அறிந்து கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு இயேசுவை பற்றி நன்றாக தெரியும். ஆம், இயேசுவே அதரிசனமான தேவனின் தற்சுரூபம், மகிமையின் கர்த்தர், ராஜாதி ராஜா, ஜீவாதிபதி, மீட்பர், இரட்சகர், தேவகுமாரன், பரிசுத்தர், மாசற்ற தேவாட்டுக்குட்டி, உலகின் ஒளி, சமாதான கர்த்தர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்ல தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, நியாயாதிபதி, நீதியுள்ளவர், தீர்க்கதரிசி, மேசியா, ஆசிரியர், ஆசாரியர், நல்ல மேய்ப்பன், வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர், பரிபூரணமானவர், பதினாயிரங்களில் சிறந்தவர். இயேசு என்ற நாமமே எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும். ஆமேன்.